It's about சினிமால இந்த வீடியோ நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு. ஸோ என்ன அப்படின்னா நாமினேஷனு. நாமினேஷனுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற யாருக்காவது மூணு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ வந்து கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இப்போது அதுக்கான ஒரு ஃபைட் வந்து நடக்குது. ஆல்ரெடி வந்து இன்றைக்கி வந்து மூணு பேர் வந்து புதுசாக ஆதிரை, விஜய் பார்வதி அண்ட் திவாகர் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து மூணு பேருக்கு யாருக்கு பாஸ் கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு ஃபைட் வருது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கேட்குறாங்க ஒவ்வொருத்தர்ட்டையா. ஸோ கானா வினோத்துக்கு ஆல்ரெடி ஒரு போன வாரமே வந்து சேவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாரமும் வந்து எனக்கு பாஸ் வேணும், எனக்கு வெளியே ஃபேன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் எனக்கும் வேணும் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓட்டுப்படி வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட ஆரம்பிக்கும் போது அதுக்கு வந்து திவாகர் வந்து சுத்தமாக வந்து உடன்படலை. அது எப்படி ஓட்டு, நீங்கள் ஓட்டு போட்டு காலங்காலமாக வந்து இந்த வீட்டிலே உட்காந்துட்டிங்கன்னா மற்றவங்களாம் எப்படி, ஸோ போன வாரம் தானே கிடச்சிச்சு, இந்த வாரமும் உங்களுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வாதம். ஸோ அங்கே ஆல்ரெடி இருந்தவங்களோட வாதம், ஆல்ரெடி இந்த வீட்டுக்காக வந்து நாங்கள் உழைச்சிருக்கோம், ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சண்டை போய்கிட்டே இருந்தது. ஸோ திவாகர் மேலே வந்து ரம்யா எல்லாம் வந்து செம கோவப்பட்டு என்ன உனக்கு பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஏறி சண்டை போட்டதாகட்டும், ஆதிரை ஆகட்டும் எல்லாருமே வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பர பரபரப்பாக வந்து போச்சு. ஸோ அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக அவங்க டிசைட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதி எல்லாம் வந்து அவங்களே வந்து நான் மக்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேசி முடிவு பண்ணி வியானாக்கு, அதுக்கப்புறமா ஆதிரைக்கு அண்ட் கானா வினோத்துக்கு இவங்க மூணு பேருக்கும் வந்து அந்த ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கொடுக்கறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லாம் Bigg Boss live update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.